ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். இன்று தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் ஆசிரியர்கள் அனைவரும் டிபிஐ வளாகத்தை அடைவதற்கு முன்பாகவே போலீசார் அராஜகம் செய்து அவர்களை திடீரென கைது செய்தனர். அதனால் ஆர்ப்பாட்டம் நிலவியது. அங்கே நடைபெற்ற வீடியோ பதிவுகளை நீங்களே பாருங்கள். முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளில் ஒன்றாக தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய ஊதிய முரண்பாடை களைய வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகின்றது. அதை அதை போலவே முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இன்று போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். அந்த திட்டத்தை முறியடித்து போலீசார் கைது செய்து தனது அராஜகத்தை நிலைநாட்டி இருக்கின்றது. அந்த வீடியோ காட்சிகளை நீங்களே பாருங்கள்.
மணிக்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அரை காவல்துறை வந்து அராஜகமாக குண்டு கடை தூக்கி போட்டு எங்களை அந்த பஸ்ஸில் வந்து அடைச்சிருக்காங்க. ஆடு மாடு அடைச்ச மாதிரி அடைச்சிருக்கிறாங்க.
பெண் ஆசிரியர்களை கையை பிடிச்சி இழுத்தாங்க.
இதுல வந்து ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, உணவு அருந்திக்கிட்டு இருக்கும் பொழுது சாப்பாடத்தை தட்டை தூக்கி தூர வச்சுக்கிட்டு கைது பண்றாங்க. இந்த காவல்துறை அராஜகம் இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததே இல்லை. நாங்கெல்லாம் ஆசிரியர்கள். எங்களை வந்து கைது பண்ணால் நாங்கள் இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி நியாயமான வந்து அரெஸ்ட் ஆகும். ஆனால் எங்களுக்கு வந்து அராஜகம் மூலமாக காவல்துறை வந்து காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொள்வதை லிட்டோஜாக்கு வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
விட்டோஜாக்கு தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சையத் இப்ராஹிம் மூசா. இன்றைய தினம் தமிழக டிபிஐ வளாகத்திற்கு முன்பு மூன்று நாட்கள் முற்றுகை போராட்டம் இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கிறது. இந்த இன்றைய தினம் டிபிஐ வளாகத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க நிலை ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பாக இன்றைய தினம் முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. இந்த முற்றுகை போராட்டத்தில் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியருக்கான ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் போன்ற சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் போன்ற முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த முற்றுகை போராட்டம் அரசுக்கு முன்பே நோட்டீஸ்கள் அனுப்பப்பட்டு இந்த முற்றுகை போராட்டமானது ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் எங்களை இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே ஆங்காங்கே கைது செய்து அராஜக போக்கை கடைபிடிக்கிறது. அரசாங்கம் உடனே அழைத்து எங்களுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களை அழைத்து எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் போராட்டங்கள் வெடிக்கும், தமிழகத்தில் கல்வித்துறை ஸ்தம்பிக்கும் என்பதை அரசாங்கத்திற்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது காலையில ஒன்பது மணிக்கு டீ குடிச்சிட்டு இருக்கவங்க, அந்த ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கவங்க, வர்ற வந்துகிட்டு இருக்கவங்க எல்லாம் தூக்கி போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பதினோரு மணிக்கு தான் நாங்க போராட்டம், முற்றுகை போராட்டம் பதினோரு மணிக்கு தான் அரசுக்கு நாங்க தகவல் கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது காலையில ஆறு மணில இருந்தே நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க ரொம்ப பெருமையா காவல்துறை. இது எப்படி சரி நியாயம் தெரியல எனக்கு. போராட்டத்தை ஆரம்பிச்சு நாங்க முற்றுகை பண்ணிட்டு ஒரு கோஷம் கூட போடல. ரோட்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்கவங்களெல்லாம் தூக்கி போட்டு க- கண்மூடித்தனமா வன்முறைத்தனமா வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணது. பெண்கள் கூட பார்க்காம கையை பிடிச்சி இழுத்து பஸ்ல தள்ளுறது, இந்த மாதிரியான வேலைகளை காவல்துறை தொடர்ச்சியா பண்ணிருக்காங்க. டிட்டோ ஜான் சார்பில் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். நாங்க ஜனநாயக முறைப்படி முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் போராட்டம்னு அறிவிச்சோம். அப்படி இருக்கும்போது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரோட்ல போய்கிட்டு இருக்கவங்களையும் வந்துட்டு இருக்கவங்களையும் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கவங்களையும் டீ குடிச்சிட்டு இருக்கவங்களையும் அரெஸ்ட் பண்றது தமிழ்நாடு அரசுக்கு அழகு இல்லை அப்படின்றத கண்டனத்தோட பதிவு பண்றோம்.
பதினோரு மணிக்கு தான் எங்களுக்கு போறோம்.